ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyagam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கால சர்ப்ப தோஷத்தை போக்கக்கூடிய நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இது இரண்டுமே அடுத்தடுத்து வரக்கூடிய விரத நாட்கள். இந்த நாட்கள்ல நாம எந்த முறையில பூஜை செய்ய வேண்டும்,
2024ஆம் ஆண்டு
இந்த ரெண்டு விரத நாட்களும் எந்த நாட்கள்ல வருது, எந்த நேரத்துல பூஜை செய்ய வேண்டும், பூஜை செய்யும் போது நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரங்கள் என்ன, பூஜைக்கு நாம எந்த ஒரு பொருளை நைவேத்தியமாக வைத்தா நாம நினைத்தது நினைத்த உடனே நடக்கும், ரெண்டு விரத தினங்களும் தோன்றியதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, இது குறித்த ஆன்மீக தகவலை தான் இன்னைக்கான ஆன்மீக பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க Bala Arunsuvaiyagam YouTube channel பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஒருத்தருடைய வாழ்வுல திருமணம், குழந்தை பேறு, தொழில வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, தலைமுறை தலைமுறையாக தொடரக்கூடிய பிரச்சனைகள், இது அனைத்துக்குமே காரணமா இருக்கக்கூடியது சர்ப்பதோஷம் அல்லது நாகதோஷம். நம்முடைய முன்னோர்கள்ல யாராவது பாம்புகளுக்கு தீங்கு செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் பரம்பரை பரம்பரையா தொடர்ந்துகிட்டே இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் நாகதோஷம் போக்கக்கூடிய நாக சதுர்த்தி நாளில விரதம் இருந்து வழிபாடு செய்தா மிக அளப்பரிய பலன்களை பெற முடியும். நாக சதுர்த்தி, naga panchami, கருட பஞ்சமி இந்த நாட்கள் வாழ்க்கையில அடிப்படை ஆதாரமா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஏற்படும் பிரச்சனைகளை நீக்கி பலவிதமான நன்மைகளை தரக்கூடியது. இந்த நாட்கள்ல விரதம் இருந்தோ அல்லது எளிமையான உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டோ விரதத்தை நாம மேற்கொள்ளலாம். இயற்கையாக விலங்குகளை வழிபடும் முறை காலங்காலமா இந்துக்களோட வழிபாட்டு முறையில இருந்துட்டு வருது. முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் துவங்கி அனைத்து கடவுள்களும் நாகத்தோடு தொடர்புடையதாகவே வந்துட்டு இருக்காங்க. நாக தேவதைகளை வழிபாடு செய்வதற்கு மிக உரிய சிறந்த நாளாக நாக சதுர்த்தி வந்துட்டு இருக்கு. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள்ல வரக்கூடிய நாட்கள். இந்த ரெண்டு நாட்களுமே வழிபாட்டுக்கு உரிய நாட்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமானது திருமணமும் குழந்தை பேரும். இது ரெண்டும் எவ்வளவு முயற்சி செய்தும் நீண்ட காலமா தாமதமாகிக்கிட்டே வர்றதுக்கு காரணம் அப்படின்னா ராகு கேதுவால ஏற்படக்கூடிய தோஷம் காரணமா வந்துட்டு இருக்கும். நாகதோஷம், கால சர்ப்பதோஷம், பல தலைமுறைகளாக இருக்கக்கூடிய சாபங்கள், தோஷங்கள், நாகங்களுக்கு தெரியாமல் தொந்தரவு நாம பண்ணியிருந்தாலும் நாகங்களை கொன்றதால ஏற்பட்ட தோஷங்களால பாதிக்கப்பட்டவர்கள் காளகஸ்தி போன்ற பரிகார தலங்களுக்கு போய் பூஜைகள் வழிபாடுகள் செய்யறது வந்துட்டு வழக்கம். இப்படி சென்று வழிபட முடியாதவர்கள் நாகத்தால தங்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு வழிபட ஏற்ற நாள் தான் பாத்தீங்கன்னா இந்த நாக சதுர்த்தி நாள்.
நாக சதுர்த்தி அப்படின்றது பாம்பு கடித்து இறந்தவரை கூட உயிர் பிழைக்க செய்யக்கூடிய அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு விரத முறை.
கருடனை நோக்கி இந்த விரதம் வந்து இருந்து உயிர் பிச்சை கேட்க இறந்தவர் மீண்டு எழுந்து விடுவார் அப்படின்றது நம்பிக்கையாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆயுள் குறைவா இருக்கிறவங்க, நாகதோஷத்தால அவதிப்படுறவங்க, சர்ப்ப தோஷத்தால திருமண தடை ஏற்பட்டு திருமணம் ஆகாம இருக்கிறவங்க, இவங்க எல்லோருமே வந்து செய்ய வேண்டிய அற்புதமான எளிய ஒரு பரிகார முறைதான் இந்த நாக சதுர்த்தி அப்புறம் கருட பஞ்சமி விரத முறை அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த வருடத்துக்கான நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் எந்த நாளில் எந்த நேரத்துல வருது அப்படின்ற தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
சுக்லபக்ஷ சதுர்த்தி திதி
ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை வந்துட்டு வருது. இந்த சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9:52 வந்து துவங்கி ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு 11:47 வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி வந்துட்டு இருக்கு. இந்த வருடம் நாக சதுர்த்தி வழிபாட்டுக்கான நல்ல நேரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 11:47 வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி வந்து உள்ளது. அதனால அன்றைய நாள் முழுவதுமே நாம வழிபாடு செய்யலாம். அப்படின்னா கூட மிக முக்கிய நேரமா காலை 7:35 8:55 வரைக்கும் நல்ல நேரம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததா காலை 10:35 11:30 வரைக்கும் நாம வழிபாடு வந்து பண்ணிக்கலாம். இதையும் விட்டுட்டா முக்கிய ராகு கால நேரமா பார்க்கப்படுற பகல் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் இந்த நாக சதுர்த்தி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அப்படி அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேல இரவு 9 மணிக்குள்ளாக கூட நீங்க நாக சதுர்த்தி வழிபாடை வந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி அப்படின்றதுனால இது விநாயக பெருமானுக்கு உகந்த நாளாகவும் வந்து பார்க்கப்படுது. அரச மரத்தடியில நாகர்களோடு சேர்ந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயக பெருமான வழிபாடு செய்தா நாகதோஷம் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
சுக்லபட்ச பஞ்சமி அப்படின்ற கருட பஞ்சமி, நாக பஞ்சமி. இந்த பஞ்சமி திதி
ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு கூடிய பஞ்சமி திதியாக இந்த கருட பஞ்சமி வந்துட்டு வருது. இந்த பஞ்சமி திதி வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு 11:48 வந்து தொடங்கி ஆகஸ்ட் 10ஆம் தேதி அதிகாலை 1:44 வரைக்குமே நமக்கு இந்த பஞ்சமி திதி வந்துட்டு இருக்கு. கருட பஞ்சமி அன்னைக்கு நாம எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதி முழுவதுமே நமக்கு பஞ்சமி திதி இருக்கிறதுனால காலை 9 மணியிலிருந்து 10:20 வரைக்கும் நாம வழிபாடு செய்யலாம். பகல் 12:05 1:05 வரைக்கும் நாம இந்த கருட பஞ்சமி வழிபாட்டை வந்து செஞ்சுக்கலாம். அந்த நேரத்துல வழிபாடு தவற விட்டவங்க மாலை நேரத்துல கூட நீங்க வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம்.
தேதி, அதுக்குடைய நேரம், பூஜை நேரம் அனைத்துமே தெளிவா வந்து நம்ம வந்து குறிப்பிட்டாச்சு. அடுத்ததா
இந்த நாளில் நாம எந்த முறையில வீட்டுல வந்து பூஜை செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு டம்ளர் பால் வைத்து நாகருக்கு வழிபாடு செய்தாவே தலைமுறை தலைமுறையாக இருக்கும் பாவங்கள் கூட நீங்கிறதா வந்து ஐதீகம்.
நாகதோஷத்தால பாதிக்கப்பட்டவங்க நாக சதுர்த்தி அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரச மரத்தடியில் உள்ள நாகர் உருவத்துக்கு மஞ்சள் பால் கொண்டு அபிஷேகம் வந்து பண்ணிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி செல்வதற்கு வாய்ப்பு இல்லை, அதாவது கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே நாகர் உருவம் இருந்தா அதற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அதுவும் இல்லாதவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு தெய்வத்தோட படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். நைவேத்தியமா வந்து பார்த்தீங்கன்னா பாயசம், சுண்டல் வந்து வைக்கலாம். முடியாதவர்கள் ஒரு டம்ளர் பால் மட்டும் வைத்து அவசியம் நீங்க இந்த நாளில் வழிபாடு வந்து செய்யணும். நாக பூஜை செய்யறப்போ சிறிதளவு பால் வந்து மண்ணில் வந்து படணும் அப்படின்றது வந்து ஐதீகம். அதனால நாகருக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய முடியாதவங்க கொஞ்சோண்டு பாலை மண்ணிலோ அல்லது உங்க வீட்டில் வச்சிருக்கக்கூடிய பூந்தொட்டியிலோ நீங்க வந்து ஊத்திடலாம். அப்படி ஊத்திட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது தடைகள் அனைத்துமே வந்து நீங்கணும் அப்படின்னு மனதார நீங்க இந்த நாளில் பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. அப்படி பிரார்த்தனை வந்து பண்றப்போ
இப்ப சொல்ல போற இந்த நாகருக்குரிய மந்திரத்தை வந்து 3 முறை வந்து உச்சரிச்சிங்க அப்படின்னா ராகு கேது தோஷம், நாகதோஷம், கால சர்ப்பதோஷம், சர்ப்பதோஷம் இந்த மாதிரி எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த தோஷங்கள் இருக்கிறவங்க சுபகாரிய தடைகளை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால இந்த தடைகள் வந்து நீங்கிறதுக்கு எளிமையா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளில கோவிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய புற்றுக்கு வந்து பாலூற்றி விளக்கேற்றி பிரார்த்தனை செய்து வழிபட்டுட்டு நீங்க வந்துட்டு வரலாம். நாக சதுர்த்தி என்று நாம நாகருக்கு வந்து பூஜை பண்றப்போ சொல்ல வேண்டிய நாகருக்கான மந்திரம், இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணிக்கிறீங்க. ஓம் அனந்தம் வாசுகிம் சேட்சம் பத்மநாபம் சகம்பலம் சங்கபாலம் திருத்தாஷ்டிரம் தட்சகம் காளியம் ததா யதானி நவ நமாமணி சமகாத்மனாம் சாயங்கலே படநித்யம் பிரதகாரல விசேஷதக நஷ்ய விஷ பயம் நாஸ்தி சர்வத்ர விஜயு பவேத்.
அடுத்ததா இந்த நாளுல சொல்ல வேண்டிய கௌரி காயத்ரி மந்திரம். ஓம் மகாதேவியஷ வித்மகே ருத்ர பத்னீஷ தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு 9 முறை நீங்க வந்து உச்சாடனம் வந்து பண்ணணும். மிகவும் அதிசக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம். இந்த மந்திரம் அம்மனுடைய ரூபங்கள்ல கௌரி ரூபம் அப்படின்றது மிகவும் அதிசக்தி வாய்ந்த ரூபம். இந்த நாளில் இந்த மந்திரத்தை சொல்லி நாம வழிபாடு செய்யறப்போ நம்ம வேண்டியது அனைத்துமே கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அடுத்ததா இந்த நாளில் சொல்ல வேண்டிய முக்கியமான இன்னொரு மந்திரம் ஆதிசேஷனுடைய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தையும் நான் இங்க ஸ்கிரீன்ல தர்றேன். ஓம் சகஸ்ர சீர்ஷாய வித்மகே விஷ்ணு தல்பாய தீமகி தன்னோ நாக பிரச்சோதயாத்.
இந்த மந்திரத்தை வந்து 3 முறை வந்து சொல்லிட்டு நீங்க உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். மறுநாள் பாத்தீங்கன்னா கருட பஞ்சமி.
இந்த நாக சதுர்த்தி விரதத்தை பொறுத்த வரைக்கும் நாகதோஷத்தால பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் அந்த நாக சதுர்த்தி விரதத்தை வந்து கடைபிடிக்கணும்.
நார்மலா மற்றவர்கள் வந்து பூஜை முறைகள் வந்து செய்யலாம். ஆனா கருட பஞ்சமி வழிபாட்டை யார் யாருக்காக வேண்டுமானாலும் செய்யலாம். கருட பஞ்சமி, நாக பஞ்சமி அப்படின்னு பல பெயர்களால சொல்லப்படும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தா உடல் ஆரோக்கியம் மேம்படும். பல காலமா இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள், வழக்குகள் இது அனைத்துமே வந்து நீங்கும். கருட பஞ்சமி நாளில் உங்க வீட்டுல கருடருடைய படமோ கருடருடன் இருக்கக்கூடிய பெருமாள் படமோ இருந்தா துளசி சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். கருடருடைய படம் இல்லாதவர்கள் கௌரி அம்மனுடைய படத்தையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்பிகையின் படத்தையோ எடுத்து வாசனை மலர்களை சாற்றி வழிபாடு வந்து செய்யணும். நைவேத்தியமா பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்யலாம். பெருமாளுடைய மந்திரங்கள், கருடருடைய மந்திரங்கள், கௌரியுடைய மந்திரங்கள் அப்படின்னு எது தெரியுமோ அதை சொல்லி வழிபாடு வந்து செய்யணும். கருட பஞ்சமி இந்த வருடம்
ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு கூடிய கருட பஞ்சமியா வந்துட்டு வருது. அம்மனுக்குரிய ஆடி மாதத்துல, அதுவும் இந்த வருடம் ஆடி மாதத்தோட 4வது வெள்ளிக்கிழமையில இந்த கருட பஞ்சமி சேர்ந்து வருவது மிக மிக சிறப்பு. ஏற்கனவே வழிபாட்டு நேரம், காலையில வழிபாட்டு நேரம் வந்து கொடுத்திருந்தோம்.
நேரத்துல வழிபாடு செய்ய முடியாதவங்க மாலை 6 மணிக்கு மேல இந்த கருட பஞ்சமி வழிபாட்டை நீங்க தாராளமா வந்து கடைபிடிக்கலாம். இந்த நாளில் நாம சொல்ல வேண்டிய கருடனுடைய காயத்ரி மந்திரம், அது கூடவே கருடனுடைய போற்றியும் நான் இங்க ஸ்க்ரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தரேன். செக் பண்ணிட்டு நீங்களும் உங்களுடைய வழிபாட்டில் இந்த மந்திரங்களை வந்து உச்சரித்து கருடனுடைய முழு அருளையும் பெறுமாறு வந்து கேட்டுக்கிறேன்.
பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ண பட்சாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத்.
கருடனுடைய இந்த காயத்ரி மந்திரத்தை 27 முறை நாம உச்சாடனம் செய்வது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது கூடவே கருடனுடைய போற்றியும் நாம சொல்வது மிகவும் வந்து சிறப்பு. கருட போற்றி நான் இங்க ஸ்கிரீன்ல வந்துட்டு தர்றேன். விண்ணில் நீந்தும் வேந்தனாய் வட்டமிடும் மண்ணின் மாந்தர்க்கு ஏவும் சக்தியை களைந்திடும் பரந்தாமன் வாகனராய் உயர்ந்தவரே பட்சிராஜனே மருந்தாய் வருவாய் மருதனை போக்குவாய் போற்றி. கருட பகவானுடைய இந்த போற்றியையும் ஒரு 3 முறை வந்து சொல்லிட்டு நீங்க தீப ஆராதனையெல்லாம் காமித்து உங்களுடைய பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம்.
இந்த நாக சதுர்த்தி விரதம் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய கணவரோட நலனுக்காகவும் பிள்ளைகளின் நலனுக்காகவும் பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய விரதம். நாக சதுர்த்தி அன்னைக்கு காலையில விரதம் இருந்து பாம்பு புற்றுக்கு பாலூற்றி துள்ளுமாவு படைத்து கணவர் மற்றும் பிள்ளைகளோட நலனுக்காக வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை வந்து செய்வாங்க. அடுத்த நாள் வருவது கருட பஞ்சமி. இது வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரம் மற்றும் கர்நாடக மாநில மக்களுக்கு ரக்ஷாபந்தனை போல் மிகவும் முக்கியமான பண்டிகை அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். இந்த விரதத்தோட பின்னணியில பாத்தீங்கன்னா ஒரு அன்புமயமான ஒரு வரலாற்று புராண கதையும் வந்துட்டு இருக்கு. ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா 7 சகோதரர்கள். அந்த 7 சகோதரருக்கு ஒரே ஒரு தங்கை. அவங்களுக்கு பெற்றோர் வந்து கிடையாது. பெற்றோர் வந்து முன்பே வந்து இறந்து போயிட்டாங்க. அதனால அந்த சகோதரர்கள் அந்த தங்கையை வந்து கண் போல பார்த்துக்கிட்டு வந்தாங்க. சகோதரர்கள் அனைவருமே வயலுக்கு வந்து வேலை செய்ய போறது வந்து வழக்கம். அப்படி வேலை செய்ய போறப்போ அந்த தங்கையானவள் தன்னுடைய வீட்டுல வந்து சமைத்து முடித்து தினமுமே வந்து வயலுக்கு வந்து கஞ்சி வந்து எடுத்துட்டு போவா தன்னுடைய சகோதரர்களுக்காக. அப்படி ஒரு நாள் அவ கஞ்சி எடுத்துட்டு போகும்போது அன்னைக்கு வந்து கருட பஞ்சமி. அது தெரியாம அவ அன்னைக்கும் கஞ்சி வந்து எடுத்துட்டு வந்து போறா. அப்படி வந்து போறப்போ வானத்துல வந்து பாத்தீங்கன்னா கருடன் ஒண்ணு பாம்பை வந்து கவிக்கிட்டு வந்து போகுது. கருடன் வாயில சிக்கி தவித்த அந்த பாம்பு விஷத்தை வந்து கக்குது. அது வந்து அந்த கஞ்சியில வந்து விழுகுது. இது தெரியாம அவ வந்து அந்த விஷம் கலந்த கஞ்சிய தன்னுடைய அண்ணன்களுக்கு வந்து குடிக்கிறதுக்காக கொடுக்கறா. அதை அனைவருமே வந்து சாப்பிட்டுட்டு அது சாப்பிட்ட உடனேயே அவங்க அண்ணன்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்த தங்கச்சியும் அதை வந்து அந்த கஞ்சியை தானும் வந்து குடிச்சிட்டு உயிர் வந்து விடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறா. அப்போ அந்த வழியா வந்த வயது முதிர்ந்த ரெண்டு தம்பதியினர் வந்து அவளை வந்து தடுத்து நிறுத்தி கருட பஞ்சமி விரதத்தோட மகிமையை வந்து எடுத்து சொல்லி அந்த கருட பஞ்சமி விரதத்தை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி கருட பஞ்சமி விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு விரதத்தோட நிறைவுல அட்சதை புற்றுமண் இதை எடுத்துட்டு வந்து அவ அவ அண்ணன்களோட வலது காதுல வந்து வைக்க சொல்றாங்க. அவளும் அதே மாதிரி வந்து செய்யறா. அவளுடைய சகோதரர்கள் அனைவருமே வந்து உயிர் பெற்று எழுந்துட்டாங்க. நாக சதுர்த்தி அன்னைக்கு நோம்பிருந்து புற்றுக்கு வந்து பால் வார்த்து பின்னாடி வீட்டுல 7 முடி போட்ட நோன்பு கயிறு வந்து அணிஞ்சுக்கிட்டு பூஜை செய்து கணவருக்காக வந்து வேண்டிப்பாங்க. மறுநாளும் புற்றுக்கு போய் பால் வார்த்து புற்றுமண் எடுத்து வந்து சகோதரர்களுடைய வலது காதுல வந்து வைப்பாங்க. இதனால சகோதரர் ஒற்றுமை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கணவருடைய நலனுக்காகவும் பிள்ளைகளின் நலனுக்காகவும் நாக சதுர்த்தி அன்னைக்கும் சகோதரர்களுடைய ஒற்றுமைக்காகவும் அவர்களுடைய தீர்க்காயுளுக்காகவும் கருட பஞ்சமி அன்னைக்கும் விரதம் இருந்து நாம பிரார்த்திப்போம். காலையிலிருந்து விரதம் இருக்க முடியாதவங்க மாலை நேரத்திலாவது பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் அங்க புத்து இருந்தது அப்படின்னா அந்த புத்துல வந்து பால் வார்த்து பிரார்த்தித்து கொள்ளலாம். புற்று இல்லாத கோவில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாகர் சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணிருப்பாங்க. அந்த நாகர் சிலையை வந்து அதுக்கும் வந்து நீங்க வந்து பாலாபிஷேகம் பண்ணி உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த மாதிரி நாக சதுர்த்தி என்னைக்கும் கருட பஞ்சமி என்னைக்கும் வழிபட்டு வாழ்வில் அத்துணை வளங்களையும் நலங்களையும் நீங்களும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவுல நாக சதுர்த்தி அன்னைக்கும் கருட பஞ்சமி அன்னைக்கும் நாம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள், பூஜைகள், இதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாற்று பின்னணி கதை அப்படின்னு பல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.